ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒருத்தங்க கிட்ட உண்மையான அன்பாக இருந்தால் அவங்களும் நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும், அதுவும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்படுவோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து அப்படி இருக்கிறதில்ல. அதை தெரிஞ்ச உடனே நம்ம மனசு காயப்படுது. இப்படியெல்லாம் காயப்பட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம அடுத்தவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருப்போம், பாசம் வச்சுருப்போம். அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் சில நபர்கள், எல்லாத்தையும் நான் சொல்லலைங்க, சில நபர்கள் வந்து அங்கே அதுக்கு தகுதியே இல்லாமல் நம்மளை ஏமாற்றிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியே வந்துடணும். அவங்க தான் அந்த உலகத்தில் உயிர், நமக்கு உண்மையானவங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த நினைவுகள்லேருந்து எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்துடணும். அது போலவே நம்ம வாழ்க்கையில் சில உண்மையான முகங்களை எப்போ தெரியும் தெரியுமா? நமக்கு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போதோ, ஒரு நோய் வரும்போதோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதோ அவங்கெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகளை வச்சு நம்ம நம்பிட்டு இருந்திருப்போம். ஆனால் அவங்க அந்த டைம் நம்மளை கை கழுவி விட்டுட்டு போவாங்க தெரியுமா? அப்போந்தான் தெரியும் அவங்களுடைய உண்மையான முகம் இது அப்படின்னு சொல்லி. அது போலவே உங்ககிட்ட எந்த ஒரு சொத்தோ பணமோ காசோ அந்தஸ்தோ எதுவுமே இல்லாமல் நீங்கள் இருக்கும்போது தான் சிலருடைய ஒரிஜினல் முகம் வந்து நமக்கு தெரிய வரும். அதே போலவே நல்லவங்க அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட நம்ம ரொம்ப ரகசியங்களெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த ரகசியங்களை அவங்க இன்னொருத்தங்கிட்ட சொல்லி இன்னொருத்தங்க வாயிலிருந்து அந்த வார்த்தைகள்லாம் வரும்போது தான் தெரியும், ஐயோ இது வந்து இவங்க நமக்கு உண்மையாக இல்லைங்கிறதே. அதனால கூடுமளவும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எல்லாத்திட்டையும் எல்லாத்தையும் போய் சொல்லாதீங்க, யாரையும் அளவுக்கு மீறி நம்பாதீங்க. ஒரு லிமிட்டோடு நம்ம அந்த நம்பிக்கைகளைனாலும் சரி எதனால நம்ம லிமிட்டாக வைக்கும்போது அந்த உறவு முறைகள் வந்து ரொம்பவே நல்லா சுமூகமாக போகும். அளவுக்கு மீறி தலையில் தூக்கி வச்சு கடும் உறவு கண்ணை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒருத்தங்களை எல்லாமே இவங்க தான் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க எதுவுமே நான் பண்ண மாட்டேன், எதுவுமே அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் நடக்கும்போது அந்த காயங்களை நம்மளால் தாங்க முடியாது. கூடுமளவும் ஒரு யாருக்கிட்டனாலும் ஒரு லிமிட்டோடு நீங்கள் பேசி பழகிறது ரொம்பவே நல்லது. அதே போல தான் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, நம்ம ரொம்ப நேசித்தவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் நம்மளை ஏளனமாக சில டைம் வந்து சிரிக்கிறத விட நம்ம எதிரி யதார்த்தமாக ஒரு பார்த்து சிரிப்பாங்க தெரியுமா, அது வந்து ரொம்பவே நல்லதுன்னே சொல்லுவேன். அதே போல் தேவை இல்லாமல் இருக்கும்போது, தேவைப்படும் போது சிலவங்க வார்த்தை வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், மானே தேனே அப்படின்னு சொல்லி நல்ல பாசமாக இருப்பாங்க. ஆனால் அந்த தேவைகள் இல்லை, நம்மளை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளை அவங்களுடைய வார்த்தைகள் வந்து வித்தியாசமாக ஆகும். அதுவரை நம்மகிட்ட நல்லா பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு அதை வந்து கட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து போலியான உறவுன்னே சொல்லுவேன். இப்படிப்பட்ட உறவுகள்கிட்டருந்து நம்ம தள்ளி இருக்கிறதே நல்லது. ரொம்ப நேரம் நிறைய நேரம் பேசுவாங்க சிலவங்க, வந்து தேடி வந்து பேசுவாங்க, வந்து ஊர்க்கதை வம்பு கதை எல்லாத்தையும் பேசுவாங்க. நம்ம வாயிலிருந்து ஏதாவது வார்த்தைகள் வந்துன்னா அதை கேட்டுட்டு போய் இன்னொரு நபர்கிட்ட சொல்லி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதில் ஒரு சந்தோஷப்படுவாங்க பாருங்க. இவங்கெல்லாம் டைம் பாஸுக்காக சிலவங்க பேசுவாங்க. இந்த உறவுகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம உணர்வுகளை, அதாவது நம்ம அன்பை அக்கறையை புரிஞ்சிக்காதவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய கோபுரமாக இருக்கிறத காட்டிலும் நம்மளை உண்மையாக உணர்வுகளை புரிஞ்சவங்களுக்கு ஒரு குப்பையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அவங்க நம்ம அன்பை புரிஞ்சுக்குவாங்க, நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உணர்வை புரியாதவங்ககிட்ட போய் அந்த பாசத்தை காணிச்சு காயப்படதை விட நம்ம உணர்வுகளை புரிஞ்ச, அதாவது அடித்தளத்தில் இருக்கிற நபராக இருந்தாலும் நம்ம வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற, மதிப்பு கொடுக்குற, உணர்வுகளை புரிஞ்சுக்கிற அந்த உறவு நம்ம வாழ்க்கையில் இருந்தால் அது வந்து ரொம்பவே நல்லதுன்னே சொல்லுவேன். அது போலவே சிலவங்களை பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் குறை சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிற குறையை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்படி அவங்கக்கிட்ட குறை இருந்தாலும் அது வந்து அடுத்தவங்களுக்கு தெரியாத அளவு பார்த்துக்குவாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவங்ககிட்ட வந்து டைமாக ஸ்பெண்ட் அவுட் பண்ணாதீங்க, அவங்ககிட்ட இருந்து விலகி வந்துருங்க. ஏன்னா இப்படி அடுத்தவங்க குறைய சொல்லிகிட்டே இருக்கிறவங்க எப்போவுமே அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவே இருக்காது. அடுத்தவங்கள குறை சொல்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் போதாததாக இருக்கும். அது போலவே சிலவங்கள சுயநலவாதி அப்படின்னே சொல்லலாம். தான் மேலே இருக்கிற தப்பை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்கள தப்பு குறை சொல்லிக்கிட்டே இருக்கவங்க வந்து சரியான சுயநலவாதி. அது போலவே எது சொன்னாலும் எது செய்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கவங்க கிட்ட இருந்து விலகி வர்றது ரொம்பவே நல்லது. சிலவங்கிட்ட போய் நம்ம பார்த்தீங்கன்னா ஆசையாக பேசுகிறதுக்கு போய் உட்கார்ந்து இருப்போம். ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தை எனக்கு உன்கிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படிம்பாங்க. இன்னொன்று, ஏதாவது ஒர்க் இருக்கிற மாதிரி ஒர்க் இல்லைனாலும் இழுத்து போட்டு செய்வாங்க. அப்போது நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற ஒரு நினைவுகளில் இருந்தோன்னா அதிலிருந்து நம்ம வெளியே வந்துடணும். ஏன்னா அவங்க நம்மளை டைம் பாஸுக்கு தான் வச்சுருக்காங்க, ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க. நம்ம அவங்க தான் ஒரு நம்மளுக்கு இந்த உலகம், நம்ம உயிரே அவங்க தான் அப்படின்னு சொல்லி நினச்சி நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்போம். ஆனால் சில டைம் வந்து அது வந்து சில டைம் வந்து நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருந்தாலும் அது சின்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு செய்திருப்போம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஏன் கஷ்டப்படும் போது நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்பாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு யாருன்னே தெரியாதுன்ன மாதிரி பேசிட்டு போவாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்டலாம் ஒரு லிமிட்டோட வச்சுக்கிங்க. அது போலவே நம்ம நேசிக்கிற ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த 10 பேர்ட்டு நீங்கள் உங்கள் உண்மையான நேரத்தை செலவழிங்க. இப்படி நம்ம நேசிக்கிற 10 பேர்கிட்ட நம்ம உண்மையாக அவங்களுக்காக டைம் ஒதுக்கும்போது உங்களை குறை சொல்லி உங்களை வெறுப்பேற்றி உங்களை ஏளனமாக பார்க்குற இந்த 4 பேருடைய யோசனை நமக்கு வரவே செய்யாது. இந்த 4 பேரோட குறை சொல்லுகிற 4 பேரை தவிர்க்கணும்னா உங்களை நேசிக்கிற 10 பேர்கிட்ட நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. அவங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு உண்மையாக இருங்க. இப்படி இருந்தாலே நம்ம வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதே போல் ஒரு வீடியோவில் ஒருத்தங்க கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர். அவங்களுடைய 2 சின்ன குழந்தைங்களையும் விட்டுட்டு அவங்க மனைவி இன்னொருத்தங்க கூடால போயிட்டாங்க. இதை நினச்சி எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, கவலையாக இருக்குது, என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை வாசிக்கும் போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து, அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உங்கள் மனைவி உங்களை விட்டுட்டு இன்னொருத்தங்க கூட போய் நல்லா ஹாப்பியாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்து அவங்களே சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் 2 குழந்தைய வச்சுட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க தெரியுது. அந்த குழந்தைய நீங்கள் நல்லபடியாக வளங்க. அவங்க உங்களை விட்டுட்டு போனது தப்புன்னு சொல்லி புரிகிற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். இவங்கள போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் நல்லா வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் எப்படி அதை நினச்சி அவங்கள நினச்சி நீங்கள் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடும், உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை கெட்டு போயிடும். அதனால் போனவங்க போட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவங்க உங்கள் மனைவியை காலத்துக்கு கையில் ஒப்படைச்சிருங்க. அந்த காலம் அதுக்கு வரக்கூடிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் கரெக்டான பதிலை கொடுக்கும். நீங்கள் வந்து அதை நினச்சி நினச்சி கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் பிள்ளைங்களை வளர்க்குறது உங்கள் கடமை. அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை வளருங்க, அவங்ககிட்ட பாசமாக இருங்க, உங்களை நேசிக்கிறவங்களுக்கு உண்மையாக இருங்க. உங்கள் வாழ்க்கை நல்லபடியாகவே அமையும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலைல்ல, அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, bye.